ஸோ parashakthi ரிலீஸ் ஆக போகுது. ஸோ parashakthi படம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். parashakthi படத்துல ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பத்தி பேசியிருப்பாங்க. அந்த படத்துல டீட்டெயில் என்ன பேச போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் பேச போறல. ஒரு சில சின்ன விஷயங்களை பத்தி நான் சொல்ல போறேன். ஸோ அந்த விஷயம் கண்டிப்பா இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கும். அந்த சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோவில் போலாம். ஸோ முதல்ல இந்த parashakthi படம் எதை பத்தி அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பத்தி தான் இந்த parashakthi படம் வந்து பேச போகுது. அந்த அது மட்டும் இல்லாம இந்த படத்துல முக்கிய கேரக்டரா வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு. ஸோ சிவகார்த்திகேயன் ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து வந்து நடிக்கிறாரு. ஸோ இந்த ராஜேந்திரன் யாரு? ஸோ இந்த ராஜேந்திரன் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவமான ஒரு ஆளா இருந்தாரு. ஸோ யார் இந்த ராஜேந்திரன்? இவரோட பங்கு இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியமா இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் எப்படி தொடங்குச்சு அதை பத்தி இப்ப நம்ம பார்த்துருவோம். ரொம்ப டீட்டெயிலா இல்லாம மேலோட்டமா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம பிரிட்டிஷ் ஆண்டாங்கல்ல, சுதந்திரம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் இருக்கு. கரெக்டா சொல்லணும்னா நைன்டீன் தேர்ட்டி செவன்லயே வந்து இது ஆரம்பிச்சிருச்சு. சென்னை மாகாண முதல்வராக இருந்த ராஜாஜி அப்போ வந்து இந்த இந்தி இம்ப்ளிமெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. எல்லா ஸ்கூல்ஸ்லயும் வந்து கண்டிப்பா வந்து இந்தியை வந்து கட்டாயமா படிக்கணும். இதை எதிர்த்து அப்போ இருக்கிற தலைவர்கள் எல்லாம் வந்து போராடினாங்க. அப்போ தந்தை பெரியார் இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்திய எதிர்ப்புக்காக வந்து பயங்கரம் வந்து போராடினாங்க. இந்த போராட்டத்துல பாத்தீங்கன்னா அப்பயே வந்து நிறைய பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க சிறையிலேயே. இங்க இல்ல சிறையில. இப்பதான் வந்து இந்த லாக்அப் டெத் எல்லாம் இருக்குல்ல, லாக்அப் டெத் எல்லாம் அப்போத்துலயே இருந்திருக்கு. அப்பவே வந்து லாக்அப்ல வந்து நிறைய பேர் வந்து இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்காக வந்து போராடும் போது அவங்க லாக்அப்லயே வந்து நிறைய பேர் வந்து சாவடிச்சிருக்காங்க. சோ இந்த போராட்டம் வந்து நைன்டீன் தேர்ட்டி செவன்ல இருந்து நைன்டீன் ஃபார்ட்டி வரைக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு மூணு வருஷம் வந்து பயங்கர மிகப்பெரிய போராட்டமா இருந்துச்சு. சோ பல பேரோட ஒரு உயிரிழப்பு அப்படிங்கிறதுனால இந்த போராட்டத்தை வந்து நைன்டீன் ஃபார்ட்டில வந்து பாத்தீங்கன்னா ஓகே இந்தி வந்து கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ நைன்டீன் ஃபார்ட்டில வந்து இந்தி கட்டாயம் என்கிற ஆணையை வந்து திரும்பி பெற்றாங்க. இதுக்கப்புறமா ரெண்டாவது போராட்டம் எப்பன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல இருந்து நைன்டீன் பிப்டி டூ வரைக்கும் வந்து ரெண்டாவது கட்டமான போராட்டம் வந்து நடந்தது. இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா சுதந்திரம் கிடைச்சிருச்சு, வெள்ளைக்காரன் போயிட்டான். வெள்ளைக்காரனுக்கு அப்புறமா வந்து நம்ம பாலிட்டிஷியன்ஸ் கிட்ட வந்து இந்த வந்து பவரை வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அப்ப வந்து நம்ம நாட்டை ஆழ்ந்த காங்கிரஸ் அவங்க வந்து திருப்பி வந்து ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. என்ன அப்படின்னா எல்லாரும் வந்து திருப்பி வந்து ஹிந்தி படிக்கணும். ஸோ அப்போ வந்து எல்லாரும் திரும்பி ஹிந்தி படிக்கணும், இந்தியா வந்து திருப்பி கட்டாயம் வந்து எல்லா பள்ளிகளிலும் இருக்கணும்னு சொல்லிட்டு திருப்பி வந்து இந்தியா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இதை எதிர்த்து திருப்பி ஒரு போராட்டம் வந்து அப்ப நடக்குது. அதாவது ஒரு ரெண்டாம் கட்ட போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். சோ இப்பதான் பெரியார் இருக்காரு, அறிஞர் அண்ணா உள்ள வராரு. சோ அப்போ வந்து டிஎம்கே திருப்பி உள்ள வராங்க. சோ டிஎம்கே அண்ணா, பெரியார் இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து அதுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறாங்க திருப்பி இந்திய இந்தி இம்ப்ளிமெண்ட்டுக்காக. ஸோ அதுக்கப்புறமா நீங்க எப்படி இந்தியா இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய போராட்டம், திமுக எல்லாம் வந்து மிகப்பெரிய போராட்டம் பண்ண பிறகு அப்புறமா என்ன பண்ணாங்கன்னா, சரி ஓகே இவங்க டென்ஷன் ஆயிட்டானுங்க, இவங்க மேல வந்து இந்தி இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து இது கட்டாயம் கிடையாது, நீங்க வந்து படிச்சா படிக்கலாம், இது வந்து உங்களுக்கு விருப்பம் பட்டா விருப்பப்பட்ட ஒரு விருப்பப்பட்டா நீங்க வந்து ஹிந்தியை படிக்கலாம் அப்படிங்கிற சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. சரி ஓகேப்பா பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருந்தாங்க. ஆனா இப்போதான் மூணாவது கட்ட ஒரு போராட்டம் நடந்துச்சு. இப்போதான் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமா ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு போராட்டம் வந்து மாறிச்சு. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல மறுபடியும் ஒரு போராட்டம் நடக்குது. அதாவது இந்த இந்தி திணிப்பு போராட்டம். இதுதான் வந்து பராசக்தியோட ஒரு மெயின் கான்செப்ட். நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல நடக்கிற ஹிந்தி திணிப்பு போராட்டம். திருப்பி ஆஹ் ஹிந்தியை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, திருப்பி ஒரு போராட்டம் நடக்குது. பட் இந்த வாட்டி அரசியல்வாதிகள் மட்டும் இல்லை, மக்கள் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த போராட்டத்துல வந்து பங்கெடுத்துக்கிறாங்க. இந்த வாட்டி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்து பெரிய ப்ரொடெஸ்ட் நடத்துறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்படுத்துது. என்னடா இவனுங்க இது வரைக்கும் வந்து அரசியல்வாதிகள் போராடினாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. இது யார் தலைமையில நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ராஜேந்திரன் அவர் தலைமையில வந்து நடக்குது. ராஜேந்திரன் யார் பாத்தீங்கன்னா, இவர் வந்து பயங்கரமான ஒரு தமிழ் பற்று கொண்ட ஒரு மனுஷன். அவர் வந்து ரியல் லைஃப்ல வந்து அவர் கொஞ்சம் வேற மாதிரி இருந்தாரு. அதை வந்து நம்ம டீட்டெயில்டா இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஃபுல்லா இதை பத்தி பேசலாம். ஸோ அதை தெரிஞ்ச ஒரு நபர் நம்ம டீம்ல ஒருத்தர் இருக்காரு, யாருன்னா நம்ம பரது. ஸோ வந்து அவரை வச்சுக்கிட்டு டீட்டெயில்டா வந்து அதுல இருக்கிற பாலிடிக்ஸ் எல்லாம் பத்தி பேசலாம். இப்போ மேலோட்டமா அது என்னன்னு பாத்துக்கலாம். இவர் போட்டது கையில எடுக்கிறாரு. ஸோ பெரிய இஷ்யூ ஆகுது. அப்போ வந்து இந்த மாணவர்களை கலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து போலீஸை வந்து உள்ளே இறக்குறாங்க. போலீஸ் உள்ளே இறக்கி அடிதடி சொல்லிட்டு அடிதடி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு இஷ்யூ ஆகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா வந்து அவங்க துப்பாக்கி சூட்டுல வந்து ராஜேந்திரன் வந்து சுட்டுறாங்க. செத்த பிறகு அந்த செய்தி வந்து காட்டு தீ போல பரவ உடனே மக்களுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய கோபம் ஆஹ் வந்து இது வந்து பயங்கர புரட்சியா மாறி பண்ணிட்டு அங்க இருக்கிற சென்ட்ரலே வந்து நடுங்கி ஓகேப்பா இதை வந்து இந்தி இம்ப்ளிமெண்ட் பண்ண வேணாம் இந்த தமிழ்நாட்டை அப்படின்னு சொல்லிட்டு இந்தி இம்ப்ளிமெண்ட் வந்து அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. ஹோல் இந்தியாவே வந்து ஒரே ஒரு கட்சி தான் ஆண்டு இருந்துச்சு அப்படின்னா வந்து அது காங்கிரஸ் தான். காங்கிரஸ் தான் ஆண்டு இருந்துச்சு. அப்போதான் இங்க வந்து டிஎம்கே அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து மலர்ந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து அண்ணாவோட தலைமையில வந்து அவங்க வின் பண்றாங்க. நிறைய பேர் தமிழ் நிறைய தமிழ்நாடுல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் ஹிந்தி படிக்கிறதுல என்ன, அதுல என்ன இருக்குன்னு. சத்தியமா ஒண்ணும் இல்ல, ஹிந்தி படிக்கிறதுல ஒண்ணும் கிடையாது. நீங்க ஒரு லாங்குவேஜ் இல்ல, நீங்க ஆயிரம் லாங்குவேஜ்ல படிக்கலாம், எல்லா மொழியும் கத்துக்கிறது நல்லதுதான். ஆனா இவங்க ஒரு விஷயம் பண்றாங்கல்ல, ஹிந்தி இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கல்ல, அதை தான் தப்புன்னு இப்ப இல்ல அப்பத்துல இருந்தே போராடிட்டு இருக்காங்க. ஹிந்தியை வந்து அவங்க தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்க மோஸ்ட்லி நிறைய பேர் தமிழே பேச மாட்டாங்க, அந்த கல்ச்சர் அழிஞ்சு போயிடும். ஸோ அந்த ஒரு கல்ச்சரை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்போத்துல இருந்து இப்போ போராடிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் இது வந்து இப்ப நம்ம சுகமா சுத்துறோம், ஆஹ் தமிழ் பேசுறோம், அப்படி தமிழண்டா சொல்லிட்டு கெத்தா இது பண்றோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு எவ்வளவு உயிர்கள், எவ்வளவு பேர் வந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அந்த ஹிஸ்டரி படிச்சு பார்த்தா நம்மளுக்கே வந்து நடு நடுங்குது. பாலிடிக்ஸா பேச வேணாம், பட் நமக்கு நிறைய அரசியல்வாதிகள் மேலேயும் வந்து ஒரு சில கட்சிகள் மேலேயும் வந்து நம்மளுக்கு கோபங்கள் இருக்கலாம். பட் அந்த டைம் அவங்க வந்து மக்களுக்கு மக்களுக்காக அவங்க போராடின அந்த விஷயம், அவங்க எல்லாம் இல்லைன்னா இப்ப நம்மளாம் இல்லை அப்படிங்க அப்படிங்கும் போதெல்லாம் ஓகே அந்த மாதிரி அந்த மாதிரி தலைவர்கள் இருந்ததுனால மட்டும்தான் இப்போ நம்மளால வந்து ஃப்ரீயா பேச முடியுது. இந்த parashakthi படம் என்ன, அது ராஜேந்திரனோட பயோபிக்கா அப்படின்னு கேட்கும்போது டைரக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது அவரோட பயோபிக்லாம் கிடையாது, அப்போ நடந்த உண்மை சம்பவத்தை தழுவி அந்த கேரக்டரையும் மையமா வச்சு கற்பனைகளால் அவங்களோட கற்பனைகளும் சில உண்மை கதை உண்மை சம்பவங்களும் எல்லாத்தையும் ஒன்னா கலந்து வச்ச கதை தான். ஸோ இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உண்மைகள் உண்மைகள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவங்களோட கற்பனை கதைகள் எல்லாம் கலந்து தான் வந்து படத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அதான். ஸோ இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள், பேசிக்கான இந்த விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் வந்து நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் இந்த வீடியோ. அண்ட் யா, இன்னும் வந்து இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு, டீட்டெயில்டா இதை பத்தி பேசலாம். எப்போ அப்படின்னா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ரிவ்யூ மாதிரி நம்ம போடும்போது டீட்டெயில்டா அதுல என்னென்ன பாலிடிக்ஸ் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மற்ற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பக்கத்துல ஒரு ஹைப் பட்டன் ஒன்று இருக்கு, அந்த ஹைப் பட்டன் நமக்கு நீங்க வந்து நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் ரீச் ஆகும். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பா பாய் மக்களே.
Ba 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 ba.